ஆவணி 20 வெள்ளிக்கிழமை 05-09-2025 சுக்ர பிரதோஷம் மகாலட்சுமி அருளும் கூடும் நாள். இன்று இரவு 11:28 வரை திருவோண நட்சத்திரம், பின்னர் அவிட்ட நட்சத்திரம். வளர்பிறை திரையோதசி திதி. மேஷம் முதல் சிம்மம் வரை ராசி பலன்களை பார்ப்போம். மேஷம், வேலை தொடர்பான சுமைகள் குறையும். வியாபாரத்தில் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கும். மன அழுத்தம், உடல் சோர்வு வரும். பரிகாரம், ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி ஹனுமான் சாலிசா பாராயணம் பண்ணவும். ரிஷபம், பண வரவு கைகூடும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உருவாகும். உறவினர்களிடமிருந்து சிறு கருத்து வேறுபாடு ஏற்படும். பரிகாரம், மகாலட்சுமி அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து மல்லிகை மலரால் அர்ச்சனை பண்ணவும். மிதுனம், மிதுன ராசி என்பர்களே, வியாபாரத்தில் எதிர்பாராத வாய்ப்பு கிடைக்கும். படிப்பில் கவனம் உயரும். பயணத்தில் சிறு சிரமம் ஏற்படும். பரிகாரம், பைரவருக்கு இழுப்பனை தீபம் ஏற்றி காலபைரவ ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணவும். கடகம், கடகராசி என்பர்களே, வீட்டில் நல்ல செய்தி வரும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உருவாகும். உடல் நலம் சிறிய பாதிப்பு கிடைக்கும். பரிகாரம், காமாட்சி அம்மனுக்கு செம்பருத்தி பூவால் அர்ச்சனை பண்ணவும். சிம்மம், சிம்மராசி அன்பர்களே, அதிகாரிகளிடமிருந்து பாதுகாப்பு, அரசு வேலை, முயற்சியில் வெற்றி அனைத்தும் கிடைக்கும். அனாவசிய செலவுகள் அதிகரிக்கும். பரிகாரம், சக்கரத்தாழ்வாருக்கு துளசியால் அர்ச்சனை செய்து ஓம் நம நாராயண மந்திரம் ஜபம் பண்ணவும்.